மழையிலும் வெயிலிலும் ஒரு சிறிய தெருநாய் அலைந்து கொண்டிருந்தது. யாரும் அதை கண்டு கொள்ளவில்லை, யாரும் அதை நேசிக்கவில்லை. ஆனால் அந்த நாய் ஒரே நம்பிக்கையுடன் இருந்தது. ஒரு நாள் நானும் நல்ல இடத்துக்கு செல்வேன். ஒரு நாள் அது ஒரு பெரிய வீட்டின் வாசலின் நிழல் தேடி நின்றது. அங்கே இருந்த பணக்கார நாய்கள் சிரித்தது. ஏய், நிழல் தேடுறியா? உனக்கு போய் சேரதுக்கே இடம் இல்ல, இதுல நிழல் வேற தேடுறியா? அந்த தெரு நாய் சிரித்தது. நிழல் இல்லனா என்ன, நம்பிக்கை இருக்கு. அது ஒவ்வொரு நாளும் தன் உணவிலிருந்து சிறிது சேமித்து சாலையில் இருக்கும் குட்டி நாய்களுடன் பகிர்ந்தது. அந்த மனசுதான் சார் கடவுள். நேரம் கடந்து ஒரு நாள் அது வண்டி ஓட்டுநராக ஆனது. அதே வீட்டின் முன் வந்தது. இப்போது நிழல் அதையே தேடி வந்தது. அந்த பணக்கார நாய்கள் அமைதியாக தலைகுனிந்தது. வெற்றி பணத்தால் வராது. நல்ல மனமும் உதவி செய்யும் குணமும் இருந்தால்தான் நல்ல.